கோவை மற்றும் கேரள மாநிலத்தின் பாலக்காடு, திருச்சூர், கொச்சின் போன்ற முக்கிய நகரங்களில் உள்ள ரோட்டரி கிளை சங்கங்களை இணைத்து ரோட்டரி கிளப் 3201 செயல்பட்டு வருகிறது. கல்வி, மருத்துவம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என பல்வேறு சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் ரோட்டரி 3201 மாவட்டத்தின் 2024-25 ஆண்டுகளுக்கான புதிய ஆளுநராக கோவையைச் சேர்ந்த மூத்த வழக்கறிஞர் சுந்தரவடிவேலு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வரும் ஜூலை 1ஆம் தேதி அவர் பதவியேற்க உள்ள நிலையில் வரும் ஆண்டின் தமது செயல்பாடுகள் குறித்து செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசினார். கோவை, பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், கொச்சின், மூவாட்டுப்புழா மற்றும் இடுக்கி ஆகிய மாவட்டங்களில் உள்ள 176 ரோட்டரி சங்கங்களின் கூட்டமைப்பான 3201 மாவட்ட ஆளுநராக தாம் பொறுப்பேற்க உள்ள விழாவில் இந்த 176 ரோட்டரி சங்கங்களின் பிரதிநிதிகள், இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள ரோட்டரி சங்க பிரதிநிதிகள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக கூறினார். சேவை திட்டங்களில் கூடுதல் கவனம் செலுத்த உள்ளதாக கூறிய அவர், குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தோடர் இன மலைவாழ் மக்களுக்கு இலவசமாக வீடு கட்டித் தருவது, கொங்கு மண்டலத்திற்கு முக்கிய நீராதாரமான கோவையில் உள்ள கௌசிகா நதி வழித்தடத்தை மீட்டெடுப்பதில் புதிய திட்டம் செயல்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். இதனை கௌசிகா மீட்பு குழுவினருடன் தாம் இணைந்து செயல்பட உள்ளதாகவும் கூறினார். அடுத்து வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தில் சைபர் கிரைம் குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக கூறிய அவர், இது குறித்த விழிப்புணர்வை மாணவ பருவத்திலேயே ஏற்படுத்துவது அவசியம் என குறிப்பிட்டார். எனவே சைபர் கிரைம் குறித்த தமிழ், மலையாளம், ஆங்கிலம் என 3 மொழிகளில் தயாரிக்கப்பட்ட சைபர் சாம்பியன்ஸ் எனும் கையேடுகளை தயாரித்து பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளிடையே வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் நான்காவது திட்டமாக வறுமை கோட்டுக்கு கீழுள்ள கல்லூரி மாணவிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு கல்வி உதவித் தொகையை வழங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இனி வரும் காலங்களில் இதே போல பல்வேறு திட்டங்களை ரோட்டரி சங்க உறுப்பினர்களுடன் தாம் இணைந்து தொடர உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.